ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே கதையின் அடுத்த அத்தியாயம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 37. மறுநாள் காலையில் ரேஷ்மி பள்ளிக்கு கிளம்புவதற்கு தயாராகி கொண்டிருந்த நேரம் சூர்யா எதிர்பட்டான் அவளிடம். ரேஷ்மி, என்னண்ணா? இளங்கோ உன்னை ஒரு தடவை சும்மா செக்கப்புக்கு கூட்டிகிட்டு வர சொன்னாமா. இன்னைக்கு ஈவினிங் ஒரு 4 மணிக்கு நாம் அவனோட கிளினிக்குக்கு போகணும். நீ ஸ்கூல்ல இருந்து இன்னைக்கு மட்டும் கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுறியா? எதுக்குண்ணா? நான் இப்போ நல்லா நார்மலாக தானே இருக்கேன், அப்புறம் எதுக்கு செக்கப்பு? நீ நார்மலாக தாம்மா இருக்க, ஆனாலும் ஒரு மாதமாவது ஆயிருக்கும்ல. இப்போ ஒரு தடவை செக்கப் பண்ணுறது தான் நல்லதுன்னு இளங்கோ நினைக்கிறான். எதையுமே ப்ரொசீஜர் படி நாம் கரெக்டாக செய்யணும் இல்லையா? அரைக்குறையாக விடக்கூடாது இல்லைம்மா. ஓ அப்படியாண்ணா, சரி என்று யோசித்தவள், அப்படின்னா நாம் லீவு நாள்லையாச்சும் போகலாம் இல்லையாண்ணா, ஏன் இன்றைக்கே போகணும்? அது இல்லை ரேஷ்மி, எனக்கு இன்றைக்கி ஆஃபீஸில் சொல்லிக்கிற மாதிரி வேலை இல்லை, கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருப்பேன். இளங்கோவுக்கும் இன்றைக்கி அர்ஜென்ட்டாக வேறு எந்த வேலையும் இல்லையா, ஸோ ப்ளீஸ் இன்றைக்கே போயிட்டு வந்துடலாமே ரேஷ்மி. இன்றைக்கி ஒரு நாள் தானே உன்னை சீக்கிரம் வர சொல்கிறேன். ஓகேண்ணா, நான் மாட்டேன்னு சொன்னாலும் நீங்கள் ரெண்டு பேரும் கேட்கவா போகிறீங்க? ஓகே, ஈவினிங் நான் சீக்கிரமாகவே வந்துடுறேன். முடிஞ்சால் ஆஃப் டே வேணால் லீவ் போட்டு வந்துடுறேண்ணா. Yes Reshmi, that's good. மதியம் லீவ் போட்டு வந்துரு. அவனுக்கு அப்பாடா என்று இருந்தது. ஒரு வழியாக ரேஷ்மியை சொல்லி ஒத்துக்கொள்ள வைத்தாகிவிட்டது. தன் தாய் கார்த்திகாவிடம் வந்தான். ரேஷ்மியிடம் கூறியதையே அவரிடமும் கூறினான். சாதாரண ஒரு செக்கப்புக்காக ரேஷ்மியை இளங்கோ அழைத்து வரச் சொன்னதால் அன்று மாலை அவளை அழைத்து கொண்டு போய் வருவதாக அவரிடம் உத்தரவு வாங்கி கொண்டான். நானும் கூட வர்றேனே சூர்யா என்று கூறினார் கார்த்திகா. அதெல்லாம் வேண்டாம்மா, சாதாரண ஒரு செக்கப் தானேம்மா, நானே கூட்டி போயிட்டு வந்துடுறேம்மா. பதறி போய் பதிலளித்தான் சூர்யா. சரி சரி, அதுக்கே உனக்கு இவ்வளோ பதட்டண்டா, நான் வரலை, நீயே போயிட்டு வா. அவர் இப்படி கூறியதும் தான் அவனுக்கு மனதில் நிம்மதி பிறந்தது. மதியம் ஒரு முறை இளங்கோவை அழைத்து தனக்கு வந்த மற்றொரு சந்தேகத்தையும் கேட்டு தெளிவுபடுத்தி கொண்டான். டே இளங்கோ, நீ சொன்ன அந்த ஹிப்னாட்டிசம் இன்னைக்கு நீ ரேஷ்மிக்கு பண்ணுறப்ப அது அவளுக்கு தெரியாது தானடா, அவளால் புரிஞ்சிக்க முடியாதுல்ல? நோ நோ, அதெல்லாம் அவளுக்கு தெரியாதுடா. முடிஞ்சப்புறம் கூட சும்மா தூக்கத்தில் இருந்து எழுந்த மாதிரி ஒரு ஃபீலிங் தான் அவளுக்கு இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓ thank God.
சரிடா, அப்போ ஈவினிங் ரேஷ்மியை கூட்டிகிட்டு கரெக்டாக வந்துரு, சரியா? ஓகே, வந்துடுவேன் என்று சொல்லி அலைபேசியை அமைதியாக்கினான். மீண்டும் அது சிறிது நேரத்தில் தன்னுடைய ரிங்டோனை வெளியிட்டதும் எடுத்து பார்த்தான். ஷில்பா தான் அழைத்திருந்தாள். சொல்லு ஷில்பா. சூர்யா, ரேஷ்மி கிட்ட சொல்லிட்டீங்களா? என்ன சொன்னா அவ? சொல்லிட்டேன் ஷில்பா. மொதல் ஏதேதோ கிராஸ் கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கத்தான் செஞ்சா. நானும் எல்லாத்துக்கும் பதில் சொல்லி சமாளிச்சிட்டேன். ஒரு வழியா கன்வின்ஸ் ஆயிட்டாவ. அப்போ ஈவினிங் நீங்கள் அவளை கூட்டிகிட்டு கரெக்டான நேரத்துக்கு போயிடுவீங்கல்ல? ஆமாம் ஷில்பா. சூர்யா ப்ளீஸ், அண்ணா கிளினிக்கு நானும் வரவா? நோ ஷில்பா, வேண்டாம். நீ அங்கே வந்தால் ரேஷ்மிக்கு டவுட் வரும். ஏதாவது சொதப்பல் ஆயிட்டா அப்புறம் பிரச்சனை தான். நான் போயிட்டு வந்து உனக்கு கால் பண்ணுறேன். சரி ஓகே சூர்யா என்று அரை மனதுடன் பதிலளித்துவிட்டு வைத்தாள். ரேஷ்மி தன் அண்ணனுக்கு வாக்கு தந்தது போல் அரை நாள் வேலையை பார்த்துவிட்டு மதியமே வீட்டிற்கு வந்துவிட்டாள். மாலை சரியாக 4 மணிக்கு ரேஷ்மியை அழைத்து கொண்டு ராம் மனநல மருத்துவமனைக்கு சென்றான் சூர்யா. 4:30 ஆகும் முன்பே சென்று அடைந்தனர் அங்கு. அவர்களின் வருகைக்காகவே காத்திருந்தான் இளங்கோ. வாடா சூர்யா. ரேஷ்மி வாம்மா, புன்னகைத்தாள் ரேஷ்மி. எதுக்கு நான் திடீர்னு வர சொல்லியிருக்கீங்க? சும்மா நார்மல் செக்கப் தாம்மா. தூக்கத்தில் எழுந்து நடந்தது உனக்கு கம்ப்ளீட்டாக சரியாக வந்துருச்சு தான். ஆனாலும் இன்னும் ஒரே ஒரு தடவை செக்கப் பண்ணிட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன் நான். அதுக்கு தான் கூட்டிகிட்டு வர சொன்னேன். சரிங்கண்ணா, எனக்கு என்னமோ இதெல்லாம் தேவையான்னு தோணுது. இங்கே பாரு ரேஷ்மி, பொதுவாக இந்த மாதிரி ஆனவங்களுக்கு செய்கிற ப்ரொசீஜர் தான் இதெல்லாம். உனக்காக எந்த ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டும் இல்லை, ஓகேயா? என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா? ஐயோ என்னண்ணா இப்படி கேட்குறீங்க? உங்கள் மேலே எப்படி எனக்கு நம்பிக்கை இல்லாமல் போகும்? நான் இனிமேல் ஒன்றும் பேசலை. நீங்கள் உங்கள் செக்கப் முடிகிற வரைக்கும் நான் வாயே திறக்க மாட்டேன், சரியா? கலகலவென சிரித்தாள். That's good. இளங்கோவும் சூர்யாவும் கூட அவளுடைய சிரிப்பில் கலந்து கொண்டனர். சரிம்மா, அதோ அங்கே ஒரு ரூம் இருக்கு பாரு. நீயும் நானும் இப்போ அந்த ரூமுக்குள்ளே போகிறோம். உனக்கு செக்கப் அங்கே தான் நடக்க போகுது, ஓகே? ஓகேண்ணா. டேய் சூர்யா, நீ இங்கே இரு, உள்ளே வர வேணாம், சரியா? சரிடா. ரேஷ்மியை உள்ளே அழைத்து சென்றான் இளங்கோ. அது ஒரு சிறிய குளிரூட்டப்பட்ட 10க்கு 10 அறை. அதன் ஒரு பக்கத்தில் சுழலும் நாற்காலி ஒன்று இருந்தது. இதில் உட்காருமா ரேஷ்மி என்று அந்த இருக்கையை காண்பித்தான் இளங்கோ. ரேஷ்மி அதில் ஏறி அமர்வதற்கு உதவியும் புரிந்தான். ஒரு நிமிஷம் இருமா, நான் வர்றேன் என்று கூறிவிட்டு மீண்டும் முன்னறைக்கு வந்தான். டேய் சூர்யா, ஃபோட்டோஸ் எல்லாம் கொடு என்று கேட்டு வாங்கி கொண்டு புகைப்படங்கள் இருந்த கவரை தன் பேண்டில் சொருகி கொண்டு அதன் மேல் சட்டையை இழுத்துவிட்டு கொண்டான். ரேஷ்மி பேசுகிறத நான் கேட்க முடியாதாடா இளங்கோ? சூர்யா குழப்பமாக கேட்டான். வெயிட் வெயிட், நீ கேட்காம எப்படி? உன்னோட டவுட்டு கிளியர் பண்ணுறதுக்கு தானே மெயினாக இதை பண்ணுறேன்.
அப்புறம் எப்படி? சூர்யாவின் எதிரில் டிவி மாதிரி இருந்த ஒரு ஸ்கிரீனை மூடியிருந்த திரையை அகற்றினான் இளங்கோ. நான் உள்ளே போன உடனே இதை ஆன் பண்ணு. சுவிட்சு பாரு, இதோ இங்கே இருக்குது. இதை ஆன் பண்ணால் உள்ளே நடக்கிறது எல்லாமே இதில் நீ பார்க்க முடியும். நாங்கள் பேசுகிறதையும் உன்னால் கேட்க முடியும். என்ன சரியா? ம், ஓகேடா. அந்த திரையையே பிரமிப்புடன் பார்த்தபடி பதில் கூறினான் சூர்யா. இளங்கோ மீண்டும் ரேஷ்மி இருந்த அறைக்குள் சென்றான். என்னம்மா ரேஷ்மி, உனக்கு இப்போ இந்த பிரச்சனை எதுவும் இல்லைல்ல, அப்படித்தானே? ஆமாண்ணா, அந்த மாதிரி இருந்திருந்தா அம்மாவும் அண்ணனும் சொல்லியிருப்பாங்கல்ல. அப்படிலாம் நான் இப்போ தூக்கத்தில் எழுந்து நடக்கிறது இல்லைன்னு தான் சொன்னாங்க. ம், குட். அப்புறம் ஏதோ கனவு ஒன்று வருது அப்படின்னு சொன்னேல்ல, இப்போ அந்த கனவு வருதா உனக்கு? இல்லைண்ணா, அது ஒன்று இப்போ காணாம், வர்றதில்ல. ஓ, that's good. உனக்கு இந்த மாதிரி கனவுகள் எல்லாம் ஃப்யூச்சர்லேயும் வரக்கூடாதுன்னு தான் நான் இப்போ சின்ன ட்ரீட்மெண்ட், இந்த ட்ரீட்மெண்ட்டும் உனக்கு கொடுத்துட்டா கம்ப்ளீட்டாக நீ நார்மல் ஆகிடுவ. இனி எப்போவுமே எந்த கனவுகளும் வந்து உன்னை பயமுறுத்தாது. எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நல்ல தூக்கம் வரும். தூக்கத்தில் எழுந்து நடக்கிற பிரச்சனையெல்லாம் இனி இருக்கவே இருக்காது. Totally will be normal. Okay? ஓகேண்ணா. ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் தான் தூங்கின மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ஓகேயா ரேஷ்மி? சரிங்கண்ணா. வெளியே சூர்யா அந்த ஸ்கிரீனை ஆன் செய்திருந்தான். உள்ளே அறையில் நடப்பது அப்படியே திரையில் காட்சிகளாய் வந்து கொண்டிருந்தது. திரையில் கண் பதித்தபடி மும்முரமாக அவற்றை கவனித்து கொண்டிருந்தான் சூர்யா. இங்கே பாருமா ரேஷ்மி, என் பக்கம் பாரு, நேராக என் கண்ணையே பாரு. இளங்கோ கூறியபடி சிறிதும் பிசகாமல் செய்தாள் ரேஷ்மி. இளங்கோவின் கண்களையே பார்த்தபடி இருந்தவள் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னையே மறந்து மனதின் ஆழ்நிலைக்கு சென்றாள். நீ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உன் மனசோட ஆழத்துக்கு போகிற. மெல்ல மெல்ல. இப்போ நீ ஆழ்நிலைக்கு போயிட்ட. Cool cool. Ilango ரேஷ்மியின் கண்களையே ஆழ்ந்து பார்த்து கொண்டு மெதுவாக ஏற்ற இறக்கத்துடன் பேசினான். உன் பேர் என்ன? ரேஷ்மி. உன் அம்மா பேர் என்ன? கார்த்திகா. அப்பா? அப்பா இல்லை, 8 மாதம் முன்னாடி தான் இறந்தார். உங்கள் வீட்டில் யார் யாரெல்லாம் இருக்கீங்க? நான், அம்மா, அண்ணா 3 பேர் இருக்கோம். ஓ, உன் அண்ணனோட பேர் என்ன? சூர்யா. ஓகே, நீ என்ன பண்ணுற? ஒர்க் பண்ணுறியா? நான் ஒரு ஸ்கூலில் டீச்சராக வேலை பார்த்துட்ருக்கேன். எந்த ஸ்கூல்? Little diamond school. எந்த கிளாஸ் குழந்தைகளுக்கு நீ கிளாஸ் எடுக்கிற?
எல்கேஜி குழந்தைங்களுக்கு. எத்தனை வருஷமாக அங்கே வேலை பார்க்குற? 2 வருஷமா. Okay, good. இந்த 2 வருஷமாக நீ வேலை பார்க்குற ஸ்கூலில் ஏதாவது மறக்க முடியாத சம்பவம், இல்லைன்னா மனசை பாதிக்கிற மாதிரி ஏதாவது பிரச்சனை, இப்படி ஏதாவது நடந்திருக்கா? ரேஷ்மி ஒரு சில வினாடிகள் அமைதியாக இருந்தாள். பிறகு மெல்ல பேச ஆரம்பித்தாள். பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லை. ஆனால் ஒரு 1.5 வருஷம் முன்னாடி, அதாவது நான் அந்த ஸ்கூலில் வேலைக்கு சேர்ந்த புதுசில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதை என்னால் மறக்கவே முடியலை. அப்படி என்ன அது மறக்க முடியாத சம்பவம்? அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்கிறியா? அன்னைக்கு ஒரு நாள் காலையில் ஒரு ஸ்டூடெண்ட்டை கூட்டிட்டு ஒரு லேடி வந்தாங்க. எப்பவும் அந்த பையனோட அவங்க அம்மா தான் வருவாங்க. ஆனால் அன்னைக்கு அவங்களுக்கு உடம்பு சரியில்லாததுனால பக்கத்து வீட்டில் இருக்கிற அந்த லேடி அந்த பையனோட வந்தாங்க. அவங்கள பார்த்ததும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவங்களுக்கும் அப்படித்தான் என்று சொல்லி சிறிது நிறுத்தினாள் ரேஷ்மி. ஓ, அந்த லேடியோட பேர் என்ன? இனியா. அத்தியாயம் 38. ரேஷ்மி இனியா என்கிற அந்த பெயரை கூறியதும் அறைக்கு வெளியே இருந்து அனைத்தையும் கவனித்து கொண்டிருந்த சூர்யாவுக்கு தூக்கி வாரி போட்டது. அவனுடைய மொத்த உடலிலும் ஒரு நிமிடம் அதிர்வலைகள் ஏற்பட்டு அடங்கியது. என்ன சொல்றா ரேஷ்மி? அப்படின்னா ரேஷ்மியும் இனியாவும் ஏற்கனவே சந்திச்சிருக்காங்களா? அவங்களுக்குள்ள ஏற்கனவே அறிமுகம் இருந்திருக்கு. இதை கொஞ்சம் கூட நாம் எதிர்பார்க்கலையே. சூர்யா இவ்வாறு யோசித்து கொண்டிருந்த அதே வினாடி இளங்கோவும் அதையே சிந்தித்து கொண்டிருந்தான். அவனுடைய முகத்தில் அதிர்ச்சியின் ரேகைகள் ஓடிக்கொண்டிருந்தன. ரேஷ்மி, நீ சந்திச்சதா சொன்ன அந்த பொண்ணு பேர் என்ன சொன்ன? இனியா. இம்முறை அழுத்தமாகவே கூறினாள் ரேஷ்மி. ஓகே ஓகே, ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து ஆச்சரியப்பட்டதா சொன்னியேம்மா, அது ஏன்? என்ன ஆச்சரியம் உங்கள் ரெண்டு பேருக்கும்? ஆமாம், ஃபஸ்ட் டைம் அவங்க வந்தப்ப எங்கள் ரெண்டு பேருக்குமே அப்படித்தான் இருந்தது. அது ஏன்னா அவங்கக்கிட்ட லேசாக ஏன் ஜாடை இருந்தது. எனக்கு தோணுன மாதிரி அவங்களுக்கும் தோணியிருந்திருக்கும் போல. ரேஷ்மி கூற கூற அது இளங்கோ மனதிலும் சூர்யாவின் மனதிலும் காட்சிகளாகவே தெரிந்தன. ரேஷ்மியும் இனியாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து முகத்தில் வியப்பு படர ஒரு சிறு சிரிப்புடன் கண்களை அகல விரித்து பார்த்து கொண்டிருந்தனர். இனியாதான் அதிலிருந்து கலைந்து முதலில் பேச ஆரம்பித்தாள். ஹே, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு. புதுசாக பார்க்குற ஒரு ஃபீலே இல்லையே. ரொம்ப பழகுன மாதிரி தோணுது உன் முகத்தை பார்த்தா. அது எப்படிங்க புதுசாக பார்த்த மாதிரி இருக்கும்? குறும்புடன் கேட்டாள் ரேஷ்மி. அப்படின்னா நீ என்ன சொல்ல வர்ற? நாம் ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடியா பார்த்துருக்கோமா?
இல்லை இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். Then what do you mean? வீட்டுக்கு போன உடனே நீங்கள் உங்கள் முகத்தை கண்ணாடியில் போய் பார்த்துக்கங்க, உங்களுக்கே புரியும். இனியாவுக்கு முதலில் ரேஷ்மி கூறியது புரியவில்லை. பிறகு புரிப்பட்டதும் மேலும் வியந்து போனாள். ஹே ஆமால்ல, என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக உன் ஜாடை இருக்குது. ஒரு சைடில் இருந்து பார்த்தா அப்படியே ஒன்றை மாதிரி தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். Am I correct? Yes correct. ஆனால் உன்னை பார்த்தா என் ஜாடை உன்கிட்ட இருக்கிற மாதிரியே தெரியலையே, அதெப்படி? தெரியலைங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி உங்கள் முகத்தில் தான் நான் இருக்கேன், என் முகத்தில் நீங்கள் இல்லை. ஆனால் ஒருவேளை நானும் உங்களை மாதிரி கண்ணுக்கு மையெல்லாம் போட்டேன்னா உங்களை மாதிரி இருப்பேனோ என்னமோ. இருவரும் சிரித்தனர். உன் பேர் என்ன? ரேஷ்மி. பாரேன், சந்தோஷத்தில் நான் உன்னை வாப்போன்னு மரியாதை இல்லாமல் பேசுகிறேன், சாரி. அச்சச்சோ, எனக்கு மரியாதையெல்லாம் வேணாம். நான் கண்டிப்பாக உங்களை விட சின்னவளாக தான் இருப்பேன். என்னை நீங்கள் வாப்போன்னே சொல்லலாம். ரெண்டு பேரும் அன்னைக்கே நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். மறுநாளும் அவங்களே வந்தாங்க. என்னன்னு தெரியலை, அவங்களும் சரி நானும் சரி ரெண்டு பேரும் ஈஸியாகவே அட்டாச் ஆகிட்டோம். மறுநாள் அவங்க வர்றப்ப என்கிட்ட இருந்து ஃபோன் நம்பர் கேட்டு வாங்கிட்டு அப்படியே அவங்க நம்பரையும் என்கிட்ட கொடுத்தாங்க. மொதல் எப்போவாவது ஒரு தடவை ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்தவங்க அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அடிக்கடி ஃபோன் பண்ணி பேச ஆரம்பித்தாங்க. நானும் நடுவில் பேசியிருக்கேன். இப்படியே ரெண்டு பேரும் நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். என்கிட்ட அவங்க எல்லா விஷயங்களுமே ஷேர் பண்ணிப்பாங்க. அவங்க காலேஜ் டேஸில் நடந்ததெல்லாம் கூட சொல்லியிருக்காங்க. அவங்க ஒரு 5 பேர் மட்டும் கொஞ்சம் க்ளோஸாக ஒரே குரூப்பாக இருப்பாங்களாம். அதில் 2 பேர் பாய்ஸ்னு கூட சொன்னாங்க. அதில் ஒரு பையனை தான் இவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாங்களாம். அவங்களுக்கு ஒரு குழந்த கூட பிறந்திருந்துச்சு. அப்போ தான் ஒரு நாள் ஃபோனில் பேசுகிறப்பவே ரொம்ப அழுதாங்க. என்ன பிரச்சனைன்னு கேட்டதுக்கு, நேரில் வர முடியுமா, என் பிரச்சனையை உன்கிட்டையாவது நான் மனசு விட்டு சொல்லணும்னு நினைக்கிறேன், கோயிலுக்கு வர முடியுமான்னு கேட்டாங்க. ரெண்டு பேரும் கோயிலில் மீட் பண்ணப்போ தான் அவங்களோட மனசை அரிச்சுக்கிட்டே இருந்த அந்த பயங்கரமான விஷயத்த சொன்னாங்க. இப்போது பேசுவதை கொஞ்சம் நிறுத்தி கொண்டாள் ரேஷ்மி. இளங்கோவும் சூர்யாவும் ரேஷ்மியிடம் இருந்து இத்தகைய ஒரு விஷயத்தை சற்றும் எதிர்பார்க்காததால் முகம் முழுவதும் ஆச்சரியத்துடனும் ஒருவித அதிர்ச்சியுடனும் கண்களில் வியப்பும், அடுத்ததாக ரேஷ்மி என்ன சொல்ல போகிறாள், இனியா அப்படி என்ன ஒரு பயங்கரமான விஷயத்தை கூறி இருந்திருப்பாள் என்பதை தெரிந்து கொள்ளும் ஆர்வத்துடனும் அவளையே பார்த்து கொண்டிருந்தனர் கண்ணிமைக்காமல். கோவிலுக்கு நாம் போன கொஞ்ச நேரம் கழிச்சு தான் இனியா வந்தாங்க. அவங்க முகம் கொஞ்சம் கூட சரியில்லை, ரொம்ப அழுதிருந்தாங்க போல. அந்த மாதிரி தான் இருந்துச்சு பார்க்க. கூடவே அவங்களோட அந்த அழகான முகத்தில் பயமும் தெரிஞ்சது. அவங்கள அப்படி பார்க்க எனக்கே ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. மனசே கேட்கல. மனசே கேட்காம அவங்கக்கிட்ட கேட்டேன். அவங்க அப்போ பெரிய பிரச்சனையால் மாட்டியிருக்கிறதா சொன்னாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலை. அப்புறம் அவங்க விவரமாக நடந்ததை மொதல் இருந்தே சொன்னாதான் உனக்கு புரியும் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. காலேஜில் அவங்க ஃப்ரெண்டாக இருந்த இன்னொரு பையன் அப்போ இருந்தே சரியில்லையாம். அவன் பார்க்குற பார்வை மற்ற ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு இருக்கிறப்ப ஒரு மாதிரியும் தனியாக இருக்கிறப்ப ஒரு மாதிரியும் இருப்பானாம். அவன் பார்க்குற அந்த பார்வையில் இவங்க கூனி குறுகி போயிடுவாங்களாம். அவ்வளவு அசிங்கம் பிடிச்சவனா. மற்ற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னாலும் அவங்க யாருமே அதை நம்பலையாம். இவங்களோட லவ்வரும் அதை நம்பாமல் போனதில் இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலை. இவங்க லவ்வரும் அந்த பையனும் ரொம்ப க்ளோஸாம். சின்ன வயசுல இருந்து ரெண்டு பேரும் நண்பர்கள். அதனால் அவன் அப்படியெல்லாம் இருக்க சான்ஸே இல்லைன்னு இனியா மேலே தான் அவர் கோவப்பட்டாராம். ஆனால் கடைசியில் நல்ல வேளையாக படிப்பு முடிஞ்சு ஹையர் ஸ்டடீஸுக்கு அந்த கயவன் லண்டன் போயிட்டானாம். அப்புறம்தான் இவங்க நிம்மதியாகவே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க லவ்வருக்கு ஸ்டடீஸ் முடிஞ்சு வேலை கிடைச்சதுக்கப்புறம் கல்யாணமாகி ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருந்திருக்காங்க. குழந்தையும் பிறந்ததுக்கு அப்புறம்தான் திடீர்னு திரும்ப சூறாவளி காற்று அடிக்க ஆரம்பிச்சிருக்கு அவங்க லைஃப்பில். ஆமாம், லண்டனில் இருந்த அந்த கயவன் திரும்ப வந்துட்டானா. இவங்க ஹஸ்பண்டு தான் மீட் பண்ணி பேசியிருக்காரு. அதை அவர் தான் வந்து சந்தோஷமாக சொல்லியும் இருந்திருக்காரு இனியா கிட்ட. ஆனால் அப்புறம்தான் ஒரு நாள் அவங்க ஹஸ்பண்ட் வந்து சொன்ன அந்த விஷயம் கேட்டு இவங்களால் தாங்கவே முடியலையாம். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் வெளியே ஹோட்டலுக்கு போயிருக்காங்க. அங்கே வச்சு தான் இனியா சொன்னதெல்லாம் நிஜம், அந்த ஃப்ரெண்டு நல்லவன் இல்லைன்னு அவருக்கே தெரிஞ்சிருக்கு. மீண்டும் ரேஷ்மி சிறிது நிறுத்தி தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டாள். இளங்கோவும் சூர்யாவும் தங்களையே மறந்து கேட்டுக்கொண்டிருந்தனர். அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சியை விழுங்கிக் கொண்டிருந்தனர் இருவரும். பிறகு இளங்கோதான் தன் நிலைக்கு வந்து ரேஷ்மியிடம் பேசினான். அப்படி என்ன நடந்திருக்கு அவங்க ரெண்டு பேருக்குள்ள? எப்படி கண்டுபிடிச்சிருக்காரு இனியாவோட ஹஸ்பண்டு? முழுசா சொல்லி முடி ரேஷ்மி. இளங்கோ கூறியதும் மீண்டும் தொடர்ந்து சொல்ல ஆரம்பித்தாள் ரேஷ்மி. அதை சொல்றதுக்கு கூட எனக்கு எப்படியோ இருக்கு. இனியா வீட்டுக்காரர் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வர்றப்ப இவன் மொபைலில் ஏதோ பார்த்துட்டு இருந்திருக்கான். பின்னாடி இருந்து அவரும் அது என்னன்னு பார்த்தப்ப அதில் ஒரு ஃபோட்டோ இருந்ததாம். முகம் மட்டும்தான் இனியாவோடது, ஆனால் உடம்பு வேற ஒரு பொண்ணோடது. அதுவும் துணியே இல்லாமல். அதைத்தான் ரொம்ப ரசித்து பார்த்துட்டு இருந்திருக்காராம். இவர் அப்படியே நொறுங்கி போயிட்டாராம். அப்புறம்தான் இனியாவுக்கு திரும்ப பயம் வந்திருக்கு. இதெல்லாம் சொல்லிட்டு அன்னைக்கு அவ அழுத அழுக என்னால் தாங்கிக்கவே முடியலன்னு மனசில் ஆழமாக பதிஞ்சு போச்சு. அப்போ இருந்து தான் எனக்கு நைட்டு தூக்கத்தில் அடிக்கடி ஒரு கனவு வர ஆரம்பித்தது. யாரோ ஒரு பொண்ணு இருட்டுக்குள்ளே நின்று அழற மாதிரி கனவு. பயமாக இருக்கும் எனக்கு. ஆனால் இனியா என்கிட்ட பேசினது அன்னைக்கு தான் கடைசி. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட இருந்து எந்த ஃபோனும் வரலை. நான் ஃபோன் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப்னே வந்துச்சு. எனக்கு அப்போ எதுவுமே தெரியலை. ஏன் எதுக்குன்னு ஒன்றுமே காரணம் புரியலை. அப்புறம் கொஞ்ச நாள் முன்னாடி தான் எனக்கு அவங்க உயிரோடவே இப்போ இல்லை, சூசைட் பண்ணி இறந்துட்டாங்கன்னே தெரிஞ்சது. ஓ, எப்படி தெரிஞ்சது உனக்கு? கொஞ்ச நாள் முன்னாடி நான் என் ஸ்டூடெண்ட்டுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருந்தேன். அங்கே ஒருத்தர் தன்னோட குழந்தையோட வந்திருந்தார். அப்போவும் அவர் தான் இனியாவோட ஹஸ்பண்ட்னு எனக்கு தெரியாது. அங்கே நர்ஸாக இருந்த ஒரு பொண்ணு அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்னு பேசிக்கிட்டாங்க. அவங்க பேசினதில் இருந்து அவர் தான் இனியாவோட ஹஸ்பண்ட்னும் இனியா இறந்துட்டாங்கன்றதும் புரிஞ்சுக்கிட்டேன். அன்னைக்கு நான் வீட்டுக்கு வந்து ரொம்ப அழுதேன். முழுவதும் கூறி முடித்த ரேஷ்மியின் கண்களில் இருந்து கண்ணீர் ஆறாக வழிந்து கொண்டிருந்தது. சிறிது அழுது வேதனையை குறைத்த பின் மீண்டும் அவளிடம் தன் அடுத்த கேள்வியை கேட்டான் இளங்கோ. இனியாவோட ஹஸ்பண்ட் நேம் என்ன? இல்லை, எனக்கு தெரியாது. அவங்க சொன்னதில் நானும் கேட்டதில்லை. அந்த இன்னொரு ஃப்ரெண்டோட பேர்? அதாவது இவங்களை தவறான நோக்கத்தோட பார்த்த அந்த கயவனோட பேர்? இல்லை, எனக்கு அதுவும் தெரியலை. எனக்கு கேட்கணும்னு தோணினதில்லை. ஓ, ஓகே. இளங்கோவுக்கு இப்போது ரேஷ்மிக்குள் இருக்கும் இனியாவை பேச வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக தோன்றியது. தன் சட்டைக்கு அடியில் பேண்டில் சொருகி வைத்திருந்த அந்த புகைப்படங்கள் உள்ள கவரை வெளியே எடுத்தான். அதில் இருந்த இரண்டு புகைப்படங்களையும் எடுத்து பார்த்தான். அதில் குழந்தை மட்டும் தனியாக இருந்த புகைப்படத்தை வெளியே எடுத்தான். இப்போது குழந்தையின் புகைப்படத்தை ரேஷ்மியின் முகத்துக்கு எதிரில் காட்டினான். இவ்வளவு நேரம் ரேஷ்மி கூறுவதை எல்லாம் கேட்டுக்கொண்டு அமைதியாக இருந்த அவளுக்குள் இருந்த இனியா தான் 10 மாதம் சுமந்து பெற்ற தன்னுடைய உயிரான தன் குழந்தையை கண்டதும் நெஞ்சுருகி போனது அவளுக்கு. இப்போதும் அமைதியாக இருக்க முடியவில்லை அவளால். தான் உயிருடன் இல்லை, உடம்பில்லாமல் காற்றாக ஆவியாக இன்னொரு பெண்ணான ரேஷ்மியின் உடம்புக்குள் இருக்கிறோம் என்பதையே மறந்தாள். சுற்றி உள்ளது எதுவும் அவளுக்கு தெரியவில்லை அப்போது. அவளுடைய குழந்தை மட்டுமே கண்களுக்கு தெரிந்தாள். வீறிட்டு அழுது கொண்டு எழுந்தாள்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.